கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, சலேத் அன்னையின் அன்பு பக்தர்களே, தவக்காலத்தில் இருக்கின்ற நாம் இறைவனேசு இன்று நம்மை சிந்திக்க அழைக்கின்றார். எல்லோரும் விரும்புவது, எப்போதும் எதிர்பார்ப்பது, செலவு இல்லாமல் மகிழ வைப்பது, பல நேரங்களில் நாம் கொடுக்க மறுப்பது, பலருக்கும் நாம் கொடுக்காமல் இருப்பது எது தெரியுமா? அதுதான் அன்பு. எல்லோரும் விரும்புவது, எப்போதும் எதிர்பார்ப்பது, செலவில்லாமல் பிறரை மகிழ வைப்பது, பல நேரங்களில் நாம் கொடுக்காமல் இருப்பது, பலருக்கும் நாம் கொடுக்க மறுப்பது எது தெரியுமா? அதுதான் அன்பு. அன்பு இந்த உலகில் மாயங்களை செய்யும், பல காயங்களை குணப்படுத்தும். அவ்வளவு வல்லமையானது, அவ்வளவு ஆற்றலானது. நீங்கள் கடந்த காலத்தை தொட விரும்பினால் ஒரு கட்டிடத்தை தொடுங்கள். நிகழ்காலத்தை நீங்கள் தொட விரும்பினால் மலரை தொடுங்கள். நீங்கள் எதிர்காலத்தை தொட விரும்பினால் மனிதனின் உள்ளத்தை தொடுங்கள். அன்பு அவ்வளவு ஆழமானது, வலிமையானது. அதை தான் இறைவனேசு இன்று நம்மை சிந்திக்க அழைக்கின்றார். ஹென்றி எமர்சன் என்ற அறிஞர் பகிர்வது இயற்கையின் விதி என்பதை ஒரு அழகான உதாரணம் தருகின்றார். பகிர்வது இயற்கையின் விதி என்பதை அழகான உதாரணம் தருகின்றார். கலிலேயா கடலும் சாக்கடலும் ஒரே தண்ணீரால் ஆனது. கலிலேயா கடலும் சாக்கடலும் ஒரே தண்ணீரால் ஆனது. அது பிறப்பிடம் ஹெர்மான் என்ற மலையில் பெய்யும் மழை நீரால் ஆனது. ஆனால் சாக்கடல் என்பது அழுக்கு நிறைந்ததாக, தூய்மையற்றதாக இருக்கின்றது. ஆனால் கலிலேயா கடல் தூய்மையாக இருக்கின்றது. என்ன காரணம் தெரியுமா? கலிலேயா கடல் பல நூறு மைல்கள் கடந்து ஜோர்தான் ஆற்றை நடந்து அதை சுற்றி பகுதி எங்கும் செழிப்பாக அருமையாக வைத்திருக்கின்றது. ஆனால் சாக்கடல் என்பது வெளியேற வழி இல்லாமல் வருகின்ற தண்ணீரெல்லாம் அங்கேயே தேங்கி நின்று அழுக்கடைந்து தூய்மையற்றதாக இருக்கின்றது. கொடுப்பதும் பகிர்வதும் இயற்கையின் விதி. கொடுப்பதும் பகிர்வதும் இயற்கையின் விதி. ஒன்றை மட்டும் செய்தால் அது செயற்கை. காற்றை உள்வாங்குகின்றோம், வெளியே விட வேண்டும். வெளியே விட்ட காற்றை மறுபடியும் உள்வாங்க வேண்டும். ஒன்றை மட்டும் செய்தால் நம் உடலில் உயிர் நிலைத்திருக்காது. ஒன்றை மட்டும் செய்தால் நம் உயிர் நம் உடலில் நிலைத்திருக்காது. ஆக அன்பு என்பது கொடுத்து பெற வேண்டும். அன்பு என்பது கொடுத்து பெற வேண்டும். அதை தான் இந்த நற்செய்தியில் அழகாக கூறுகின்றார். உங்கள் பகைவரிடத்தில் அன்பு கொள்ளாமல் நீங்கள் உங்களை வெறுப்பவரை அன்பு கொள்ள வேண்டாம் என்று சொல்வதை கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் பகைவரையும் அன்பு செய்யுங்கள், உங்களை துன்புறுத்துபவர்களுக்காகவும் இறைவனிடம் வேண்டுங்கள். தந்தை நிறைவுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் நிறைவுள்ளவராக இருங்கள் என்று அழைக்கின்றார். இந்த தவக்காலம் என்பது அதுதான். நாம் நிறைவுள்ளவராக இருக்கின்றோமா என சிந்திக்க இறைவனேசு அழைக்கின்றார். யோவான் எழுதிய நற்செய்தி இயல் ரெண்டு இறைவார்த்தைகள் பதினைந்து பதினேழில் அழகாக கூறுகின்றார். சகோதர சகோதரியிடம் அன்பு கொள்வோர் ஒளியில் நிலைந்திருக்கின்றனர், இடறி விழாத விதைக்கும் எதுவும் அவரிடம் இல்லை. தம் சகோதர சகோதரிகளை வெறுப்போர் இருளில் இருக்கின்றனர் என்று கூறுகின்றார். ஆக ஒளியில் இருக்க வேண்டும் என்றால் நாம் அன்பு செய்ய வேண்டும். இல்லை என்றால் இருளில் இருக்கின்றோம். இருள் என்பது பகைவனின் இல்லம், ஒளி என்பது கடவுளின் இல்லம். இன்னும் ஒருபடி போய் மேலே போய் அழகாக கூறுகின்றார், உலகின் மீதும் அதில் உள்ளது மீதும் அன்பு செலுத்தாதீர்கள். உலகின் மீதும் அதில் உள்ளவை மீதும் அன்பு செலுத்தாதீர்கள். அவ்வாறு அன்பு செலுத்துவரிடம் தந்தையின் பால் அன்பு இராது. ஏனெனில் உலகு சார்ந்தவையான உடல் ஆசை, இச்சை நிறைந்த பார்வை, செல்வ செருக்கு ஆகியவை தந்தையிடமிருந்து வருவன அல்ல, அவை உலகிலிருந்தே வருபவை. உலகம் மறைந்து போகிறது, அதன் தீய நாட்டங்களும் மறைந்து போகின்றன. ஆனால் கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுபவர் என்றும் நிலைத்திருப்பர் என்று கூறுகின்றார். யாருடைய திருவுளத்தை நிறைவேற்றுபவர்கள்? தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றுபவர்கள் என்றும் நிலைத்திருப்பர். தந்தையின் திருவுளம் என்ன? மற்றவர்களை அன்பு செய்ய வேண்டும் என்று கூறுகின்றார். அவர் இடுகின்ற கட்டளை ஒன்றே ஒன்றுதான். யோவான் எழுதிய நற்செய்தி இயல் பதினைந்து இறை வார்த்தைகள் பன்னிரண்டு, நான் உங்களிடம் அன்பு கொண்டிருப்பது போல நீங்களும் ஒருவர் மற்றவிடம் அன்பு கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் கட்டளை. எப்படி? நான் உங்களிடம் அன்பு கொண்டிருப்பது போல நீங்களும் ஒருவர் மற்றவிடம் அன்பு கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் கட்டளை என்று கூறுகின்றார். ஒரு அரசால் ஏற்படுத்துகின்ற கட்டளையே நாம் பின்பற்றுகின்றோம், அல்லது பள்ளியில் படிக்கின்ற போது ஏற்படுத்துகின்ற கட்டளையை பின்பற்றுகின்றோம். ஆனால் கிறிஸ்தவர்களாகிய நாம் நமக்கு இடுகின்ற கட்டளையை நாம் பின்பற்றுகின்றோமா என சிந்திக்க வேண்டும். ஒரே கட்டளை தான், அன்பு. பிறரையும் அன்பு செலுத்துங்கள் என்று கூறுகின்றார். அப்பொழுது நீங்கள் நிறைவுள்ளவராக இருப்பீர்கள். தந்தை நிறைவுள்ளவராக இருப்பது போல நீங்களும் நிறைவுள்ளவராக இருப்பீர்கள் என்று கூறுகின்றார். திருமறை சுவடை நீங்களெல்லாம் பார்த்திருப்பீர்கள். அதில் அழகாக மனித வாழ்க்கையும் கடவுளும் என்ற பகுதியில் இவ்வாறு கேள்விக்கு பதில் தரப்படுகின்றது. கடவுளை நாம் எவ்வாறு அடையலாம்?
கடவுளை அறிந்து அவரை அன்பு செய்து அவருடைய பிள்ளைகளாகிய எல்லா மனிதரையும் அன்பு செய்து வாழ்ந்தால் நாம் கடவுளை அடையலாம். எப்படி? எல்லாரையும் அன்பு செய்து வாழ்ந்தால் கடவுளை அடையலாம். கடவுளை நாம் ஏன் அன்பு செய்ய வேண்டும்? கடவுளின் விருப்பப்படி வாழ்வதன் வழியாக நாம் அவரை அன்பு செய்ய முடியும். கடவுள் நம்மிடம் விரும்புவது என்ன? நாம் அளித்த கட்டளைகளுக்கும் நம் மனசாருக்கும் ஏற்ப நாம் வாழ வேண்டும் என கடவுள் விரும்புகிறார். எல்லா மனிதரையும் நாம் ஏன் அன்பு செய்ய வேண்டும்? நாம் அனைவரும் கடவுளின் பிள்ளைகள். இதனால் நாம் அனைவரும் சகோதர சகோதரிகள். ஆகவே நாம் எல்லா மனிதரையும் அன்பு செய்ய வேண்டும். நாம் மற்றவர்களை எவ்வாறு அன்பு செய்ய வேண்டும்? நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை அன்பு செய்வது போல நாமும் மற்றவர்களை அன்பு செய்ய வேண்டும் என்று அழகாக கூறுகின்றார். ஆக பத்து கட்டளைகளை இரண்டாக சுருக்கி உன் கடவுளை அன்பு செய்வையாக, அதைவிட உன்னை அன்பு செய்வது போல பிறரையும் அன்பு செய்வாக என்று சிந்திக்க அழைக்கின்றார். இந்த தவக்காலம் என்பது இந்த சிந்திக்கின்ற காலம், இறைவன் அருகில் வருகின்ற காலம். ஆக இறைவன் அருகில் வர வேண்டும் என்றால் நாம் மற்றவர்களின் அருகில் செல்ல வேண்டும். மற்றவர்களின் அருகில் செல்ல வேண்டும் என்றால் ஒருவர் மற்றவரை அன்பு செய்கின்ற போது நாம் எளிதாக இறைவன் அருகில் வரலாம். அத்தகைய மனநிலைக்கு நாம் தயாராக இருக்கின்றோமா என சிந்தித்து பார்ப்போம். ஒரு ஆசிரமத்திலே குரு இருந்தார். மிகவும் வலிமையான குருவாக இருந்தார். அவர் குருவாக ஆவதற்கு முன் தையல் கடை வைத்து தையலராக வேலை செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு சமயம் அவருக்கு ஞானம் உதித்து அந்த தொழிலை விட்டுவிட்டு குருவாக அந்த ஆசிரமத்துக்கு ஆகின்றார். முதலில் சீடராக இருந்து படிப்படியாக குருவாக மாறுகின்றார். அந்த குருவுக்கு பிறந்த நாள் வந்தது. சீடர்கள்லாம் முடிவு செய்தார்கள், நமது குருவை மகிழ்விக்க வேண்டும், என்ன பரிசு தரலாம் என்று சிந்தித்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அந்த மூத்த குரு இவ்வாறு சொன்னார். அவர் இந்த குரு ஆவதற்கு முன் டைலராக இருந்தார், தையல் தைக்கின்ற தொழிலாக இருந்தார். எனவே அவருக்கு தங்கத்தால் ஆன ஒரு கத்திரிக்கோலை பரிசாக தரலாம் என்று கூறினார். எல்லோரும் ஒப்புக்கொண்டு பிறந்த நாள் அன்று தங்கத்தால் ஆன அந்த கத்திரிக்கோலை அந்த குருவிடம் தருகின்றார்கள். அதை பார்த்த குரு சிரித்து கொண்டே சொன்னார், இந்த கத்திரிக்கோலுக்கு பதிலாக, இந்த தங்க கத்திரிக்கோலுக்கு பதிலாக ஒரு ஊசி, சாதாரண ஊசி கொடுத்திருந்தீர்களால் நான் மகிழ்ந்திருப்பேன். ஏனென்றால் இதிலிருந்தே நான் ஞானம் பெற்றேன் என்று கூறுகின்றார். சீடர்கள் கூறுகின்றார்கள், தையல் தொழிலுக்கு கத்திரிக்கோலும் தேவைப்படுகின்றது, ஊசியும் தேவைப்படுகின்றது, ஆனால் இதிலிருந்து ஞானம் பெற்றீர்கள் என்று கூறுகிறீர்களே, எவ்வாறு என்று கூறுகின்றார். கத்திரிக்கோலானது எல்லாத்தையும் வெட்டுகின்றது, எல்லாத்தையும் பிரிக்கின்றது. ஆனால் ஊசியானது எல்லாத்தையும் சேர்க்கின்றது, எல்லாத்தையும் அரவணைக்கின்றது. மனித வாழ்வில் அன்பு என்பது பிரிப்பதற்காக அல்ல, ஒன்றிணைவதற்காக என்று கூறினார்.
அதை தான் இறைவனேசு இன்றும் நம்மை சிந்திக்க அளிக்கின்றார். அன்பு என்பது, நம்முடைய அன்பு என்பது பிறரை பிரிப்பதற்காக அல்ல, ஒன்று சேர்ப்பதற்காக. அன்பின் பாதை சேர்ந்தவருக்கு முடிவே இல்லையடா. மனதின் நீளம் எதுவோ அதுவே வாழ்வின் நீளமடா.